சில அடையாளங்கள் நாட்டப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் மூலமாக நாங்கள் அறியக்கூடிய அதனால் நின்று காலையே குருந்தூங்களை நோக்கி நான் வந்தேன் இங்கே நேரடியாக பார்வையிட்டதில் இது ஏற்கனவே இங்கே இருக்கிற இந்த எங்களுக்கு மாறுபட்ட விதமாக தமிழ் மக்களுடைய செயல்பாடுகள் அல்லது தமிழ் மக்களுக்கு வித்தான வகையில் இல்லாமல் இந்த போட் பிளகு ஏற்கனவே நாட்டப்பட்டு இருந்தார் இப்போது புதிதாக இந்த இடங்களை சுற்றி இதே போன்று நான்கு இடங்களில் நேற்றிய தினம் குறிப்பிட்ட தொல்லியல் திணைக்களத்தில் உள்ள இனவாதிகள் என்று தான் சொல்ல வேண்டும் அவர்கள் இப்படியான விளம்பர பிளகையை போட்டிருக்கின்றார்கள் குருண்டி தொல்லியல் தளம் என்று சொல்லி அதே தொல்லியல் பணிப்பாளர் நாயகம் தொல்பொருள் திணைக்களம் என்ற இதோட ஒரு வரலாற்று பதிவே போட்டிருக்கிறோம் இதில் நான் சொல்லக்கூடியது என்னவென்றால் எங்களுடையவர்கள் இந்த குறுந்தூர் மலைக்கு அருகாமையில் இருக்கின்ற தண்ணி முடிப்பு பகுதியில் இன்னும் மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை தமிழ் மக்கள் தான் இந்த இடங்களில் இருந்தார் ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் கிபி கிமு என்று சொல்லி குறிப்பிட்ட ஆண்டுகள் தங்கள மகாவம்சத்தில் சொல்லப்படுகின்றும் தங்களுடைய வரலாறுகள் என்றும் சொல்லி சில குறிப்புகளை இதில் குறிப்பிட்டிருக்கணும் தொல்லியல் திணைக்கிழமென்றால் என்ன செய்யணும் என்றால் உண்மையான வரலாறுகளை அது தமிழர் அல்லது சிங்கள மக்களாயிரு அந்த உண்மையான வரலாறுகளை பாரபட்சம் இல்லாமல் பதிவு செய்ய வேண்டும் ஆனால் இலக்கையில் இருக்கிற தொல்லியல் திணைக்களம் ஏற்கனவே உள்ள அரசாங்கங்கள காலத்தில் இருந்து கூட அத்துமதின ஒரு நடவடிக்கையும் தங்களுடைய தான் இந்த இடங்கள் என்றும் சொல்லி ஒரு அட்டகாசமாக ஒரு திணிப்பு வேலைகளைத்தான் செய்து கொண்டு வர இதைப்பட்ட இனாலிப்பண்டு இந்த இடம் முழுக்க தமிழர்களுக்குரிய இடங்கள் இந்த வயல்கள் இப்போவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆக்கிரமிப்புக்கு உள்ளான இடங்கள் தவிர மற்ற இடங்கள் எல்லாம் இப்போவும் வயல் விதைச்சு கொண்டிருக்கிறார்கள் தமிழாக்கள் தான் தமிழாக்கள் தான் செய்து கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே இதை குறிப்பாக தெரியும் முந்நூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிய தொல்லியல் திணைக்கலாம் ஆபதிக்கு தொல்லியல் திணக்கலாம் தங்களுடைய இடிபாடுகள் இல்லை கற்களை என்றால் குறிப்பிட்ட ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அல்லது அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் இப்படித்தான் எடுக்கிறதை ஒழிய முன்னோர் பயன் செய்த காணிகள் எல்லாத்தையும் எடுக்கிறேன் இல்லை அப்போ ஒரு தமிழ் இனத்துக்கு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புன்றது இதுதான் எங்களுடைய பூர்வீக தமிழர் தாயகங்களில் நாங்கள் எங்களுடைய பண்பாடுகள் அல்லது எங்களுடைய கலாச்சாரங்கள் எங்களுடைய மத ரீதியான கோட்பாடுகள் எல்லாத்தையும் சிதைச்சி கொண்டு தான் இந்த வேலியை தொல்லியல் திணக்கலம் செய்து கொண்டிருக்கு இங்கே வந்து ஆதி சிவன் ஐயனார் என்று சொல்லி ஆதி காலத்தில் இருந்து இவர்கள் சொல்கிற கிபி கிமுக்கும் முதல் தமிழர்கள் ஆண்ட இடம்தான் இது அப்போ பின்னுக்கு வந்து குந்தி கொண்டு எல்லாத்தையும் அபகரிக்கிற நோக்கங்களில் தாங்கள் அரசாங்கமாக தங்களுடைய ஆட்சிக்குள்ளே இருக்கிறன்றதை வச்சு கொண்டு இப்படி கண்டபாட்டில் போட்டுகள் எல்லாத்தையும் போட்டுக்கொண்டு ஆக்கிரமிப்பு வேலீடு செய்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது நிச்சயமாக நான் இது இது இப்படி எங்களில் புத்த சாசன அமைச்சுக்களில் நாங்கள் கதைப்போம் இப்போ எங்கள பிரச்சனைகளையும் சொல்லுவோம் ஆனால் ஆதிக்கம்ன்றது என்ற கையில் இருந்தாலும் எங்களுடைய உண்மைத்தன்மைகளை எங்களுக்கு இப்படியான கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிற விடயங்களை பல விடயங்கள்லையும் சுட்டி காட்டி கொண்டு தான் வரும் ஆனால் இந்த வகையில் நேற்றைய தகவல் அறிஞ்சு நான் உடனடியாக இங்கே வந்தோன்னா புதிதாக இந்த ஒரு போர்டை போட்டு இந்த புதிதாக சீமெண்டு கலவைகள் எல்லாம் தெரியுது இப்போ ரெண்டு மூணு நாளைகளில் தான் போட்டதுன்னு தெரியுது இந்த வரலாறுன்றது ஒரு புனியப்பட்ட பொய்யான வரலாறு தான் இதில் என்று நாங்கள் சொல்லுவோம் எங்களுடைய வரலாறும் உண்மையான வரலாறும் தொல்லியல் திணைக்களம் பதிவிடுறதா இருந்தால் தமிழர்களுடைய இடம் என்று தான் அவர்கள் சொல்ல வேண்டும் ஒரு இன ரீதியாக க பல இன துவசிகள் அல்லது இன துரோகிகள் சிங்கள மக்களாலேயும் ஒதுக்கப்பட்டு விட்டார்கள் ஆனால் இந்த தொல்லியல் திணைக்களம் என்ற துரோகத்தனமான செயல்பாட்டை நான் வன்மையாக கண்டிப்பதோடு இப்படியான ஒரு ஒரு போக்கில் அவர்கள் செய்யப்படக்கூடாதுன்றதையும் சொல்லி வைக்க விரும்புகிறேன் நிச்சயமாக நான் இது உரிய இடங்களுக்கு கொண்டு செல்வேன் என்பதை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் குளங்கூட இப்போ பார்த்தினாங்க குளம் கூட இது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை நிதியில் ஏற்கனவே குளம் புனரமைக்கப்பட்டு இதெல்லாம் குளத்தில் நீண்ட காலமாக மீன் பிடிக்க வந்த எங்கள மக்கள் இன்றைக்கு மீன் பிடிக்க இயலாமல் அது யாரோ களவாக வந்து இவியல் கொண்டு வந்து வெளியாக பக்கத்தில் இருக்கிறாக்களை கொண்டு மிஞ்ச போட்டு அந்த குளத்து மீன்களையும் பிடிச்சு கொண்டு இது என்னப்பா இது என்ன முன்னே அரசாங்கங்கள் இப்படி பிள்ளையண்டு பார்த்தால் இப்போதைய அரசாங்கத்திலாம் இது நடக்குது இது எனக்கு தெரியுது உரிய இடங்களுக்கு எல்லாம் தெரியுமோன்றது எனக்கு சந்தேகமாக தான் கிடக்குது ஆனால் உரிய இடங்களுக்கு இப்போதைய பொறுப்பான ஆட்களுக்கு நாங்கள் இதை கொண்டு போவோம் இதில் ஒரு பிக்குன்ற வேலையும் இருக்கண்டு பல பேருடைய கணிப்புகள் அவர் பிக்குவாக இருக்கவே தகுதி இல்லாத ஒரு ஆளை தான் இங்கே உள்ள பிக்குவாக போடுறது தகுதி இல்லாத ஒரு ஆளை பிக்குவாக போட்டுருது அந்த பிக்கு செய்கிற தான் தன் சமய வேலைகளை பார்த்து கொண்டு அப்படித்தான் செய்யணும் ஆனால் இங்கே இருக்கிற இந்த இதுக்கு முக்கியத்துவமாக இருக்கிற பிக்கு வந்து அந்த மத ரீதியான வேலையை விட ஒரு தமிழ் மக்களின்ற மத ரீதியான அடையாளங்களை இதுகளை எல்லாம் விரட்டோணும் அல்லது அதை என்ற செயல்பாட்டில் விடுபடுற பிக்குவா தாங்களே அப்போ இது இதெல்லாத்தையும் கவனத்தில் கொன்றுவோணும் என்னென்றால் நிச்சயமாக உரியவர்கள் கவனம் எடுப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன் உரியவர்களிட நான் கொண்டு செல்வேன் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுலியன் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டு கடன் யுவ ஃபியூச்சர் அவபிஷன்